ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. எவ்வளவு பிரச்சனைகளை என்னதான் சமாளித்தாலும் இந்த பண தேவை மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கே வராகியம்மா, ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டீங்களா நீ என்னை யோசித்தாய் அல்லவா? அதனால தான் உனக்கு உதவி செய்வதற்காகவே, உன் பண தேவைகளை நிறைவு செய்வதற்காகவே இந்த பதிவை உன் கண்களில் காட்டினேன். ஒவ்வொரு நாளும் நீ உனக்காக எவ்வளவோ கஷ்டப்படுற, முயற்சி செய்கிற, உன்னையும் உன் குடும்பத்தையும் தூக்கி நிறுத்தணுன்றதுக்காக நீ படும் கஷ்டத்தை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால தான் அதற்கு பரிசு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தும் விதமாக இந்த வராகி அம்மா இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நீ செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ மன அமைதியோடு இருந்தாலே உன் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான விஷயங்கள் உன் கண்ணு முன்னால் உனக்கு புலப்படும். அதை நானே உன் கண்களில் காட்டுவேன். ஒவ்வொரு நாளும் தைரியமாக துணிச்சலோட உனக்கான செயல்களை செய்ய பழகு. நம்பிக்கையோட நீ முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சே தீரும். உன் கனவுகளை நனவாக்கி உனக்கு மன வலிமையை கொடுத்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும் இந்த வராகியம்மா செய்வேன் என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும்போது எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு முன்னேற்றம் வந்து சேரும். உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு. இத்தனை நாளா எது நடக்கலைன்னு ஆசைப்பட்டியோ அதை உனக்கு நடத்தி கொடுக்க தான் போகிறேன். எது நடந்தால் நல்லா இருக்கும்னு ரொம்ப வருத்தத்தோட எதிர்பார்ப்போட ஏங்கி காத்து கிடக்கிறியோ அதையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். இனி எந்த விதத்திலும் உனக்கு தேவைகள் என்பதே இல்லாத அளவுக்கு, இல்லை என்ற சொல்லே இல்லாத அளவுக்கு அனைத்தையும் நிறைவாக உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க போகிறேன். இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்கலாம் என் செல்லமே. நானே உனக்கு துணையாக இருக்கும்போது வேறு எந்த மனிதருடைய தயவும் உனக்கு தேவையில்லை. தோல்விகளை தாண்டி வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை முழு மூச்சா செய்ய பழகு. நானும் உன் கூடவே இருந்து இனி ஒவ்வொரு நாளையும் உனக்கான வெற்றி நாளாக மாற்றி தர்றேன். உனக்கு கிடைச்ச அனுபவத்தின் மூலமாக நீ வாழ்க்கையில எல்லா பாடங்களையும் கற்றுக்கிட்டதானே. அனுபவ பாடத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீ வேலை செய்யும்போது கண்டிப்பாக அது உனக்கு வெற்றி பெற உதவி செய்யும். நேரமும் வாய்ப்புகளும் எல்லாருக்கும் எப்போதுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. முயற்சி செய்கிறவங்க மட்டும் அதில் ஜெயிச்சிடுறாங்க, முன்னுக்கு போயிடுறாங்க. ஆனால் முயற்சி செய்யாத சில மனிதர்கள் தான் நினைச்சதை பெற முடியாமல் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையவே வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. என் செல்ல பிள்ளை அனனி, எதை ஆசைப்பட்டாலும் எது நடக்கணும்னு நினச்சாலும் அதற்காக முயற்சி செய்ய தயங்காதே என் செல்லமே.
கடந்த காலத்தையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம இந்த நிகழ்காலத்தை நிம்மதியாக வாழ முயற்சி செய். உன்னுடைய எதிர்காலங்கிறது நீ நினச்சதை விட சிறப்பாக இருக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னை வெறுத்துட்டு வேண்டான்னு சொல்கிறவங்களுக்காக அவங்க பின்னாலேயே அவங்கள தேடி போக வேண்டாம். உன் வளர்ச்சி பாதையை நோக்கி ஓடு. உன்னை விட்டுட்டு போனவங்க உன் வாழ்க்கையின் வளர்ச்சியை பார்த்து வியக்கும் அளவுக்கு இந்த வராகியம்மா நான் செய்வேன். உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதையெல்லாம் செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். அப்புறமா சேமிக்கலான்னு பணத்தை சேர்க்க முடியுமே தவிர வாழ்க்கையில் அப்புறமா சந்தோஷப்பட்டுக்கலாம்னு வாழ்க்கையை சேர்த்து வைக்க முடியாதல்லவா? இதை எப்போதும் உன் வாழ்க்கை முழுவதும் ஞாபகம் வச்சுக்கோ. நம்பிக்கைங்கிறது ஒரே நாளில் காலையில் மலர்ந்து மாலையில் வாடி போகக்கூடிய மல்லிப்பூவாக இருக்க வேண்டாம். பல நாட்கள் வாடாமல் இருக்கக்கூடிய ரோஜா பூ போல நீயே உன்னை உருவாக்கும் ஆளாக இருந்து கொள். வெற்றி பெற்ற ஒருவனை விட தோல்வி அடைந்த பல பேரை பின்தொடர்ந்து பார்த்தீனா அவங்க செய்கிற முயற்சியும் விடாமுயற்சியும் கஷ்டமும் கண்டிப்பாக உனக்கு புரிய வரும். தோல்வி அடைந்தவர்களை பின்னால் போகும்போது அவர்கள் உனக்கு முன்னால் போய் வேகமாக வெற்றியை தொட்டுடுவாங்க. இருந்தாலும் நீயும் விடாமுயற்சியோட உன்னுடைய விளையாட்டை விளையாடணுமே செல்லமே. வாழ்க்கைங்கிறது ஒரு விளையாட்டு, ஒரு பயணம், எல்லாமே வாழ்க்கை தான். எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வாழ்க்கையை ஜெயித்து போகும்படி நான் பார்த்துக்கிறேன். வெற்றி நிச்சயம்னு தெரிஞ்ச பிறகும் ஏன் முயற்சியில் இருக்கிறாய்? எப்போதும் இரட்டிப்பான முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வெற்றியும் கண்டிப்பாக இரட்டிப்பாக பல மடங்காக உன்னை வந்து சேரும். தன்னம்பிக்கைங்கிற அந்த செல்வமே உன்கிட்ட இருந்துச்சுன்னா ஆயுதம் தேவையில்லை என் செல்லமே. தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மரியாதையோடும் நீ செய்கிற எல்லா செயல்களையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பாக உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வச்சு காட்டுறேன். இனி நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் என் அருளால் உனக்கு நல்லபடியாக நடக்க போகுது. நேற்று உன் வாழ்க்கையில் நடந்த தோல்விக்கான காரணங்களை இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டினா நாளை கண்டிப்பாக உன்னால் வெற்றியை நோக்கி அடி எடுத்து போக முடியும். எந்த பதிவை பார்த்து என்ன செஞ்சியோ அதே போல் இன்னும் இன்னும் உனக்கான விஷயங்களை நீ சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இரு. எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோன்ற பயம் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நீ நினச்சதை விட மிகப்பெரிய அளவில் இந்த வராகி அம்மா உன்னை ஜெயிக்க வைப்பேன். அதிர்ஷ்டம் உன்னை செல்வந்தராக்கும். அதனால் உன்னுடைய கடின உழைப்பின் மூலமாக நீ ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வேலைகளை செய்ய பழகு. நான் உன் பாதையில் உன் கூடவே இருக்கும்போது முடியாதுன்னு செய்கிறவனுக்கு தான் காரணம் இருக்கும். நீ முடியுன்ற நம்பிக்கையோடு செயல்படும் போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என் செல்லமே.
வாய்ப்புங்கிறது அடுத்தவங்ககிட்ட இருக்கிறத தட்டி பறிச்சுக்கிறது கிடையாது. உன் திறமையின் மூலமாக நீ தேடிக்கொள்வது. உன் திறமையில் நீ கவனம் செலுத்தி வாய்ப்புகளை தானாக பெற்றுக்கொள்ள தயாராகு. வாழ்க்கைக்கு வழி தேடும்போது உனக்கான வாய்ப்புகள் உன் கண்ணு முன்னால் பறந்து கிடக்கும். உனக்கு கிடைச்ச பயிற்சியை பாடமாக படிச்சுக்கோ. பரிசளிக்கும் தடைகளை தகர்த்து எறி. இந்த வராகியம்மாவும் உன் கூட இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியே நான் செய்வேன். விடியுன்ற எண்ணத்தில் உறங்கப் போகும் நீ சாதிக்க முடியுன்ற நம்பிக்கையில் அனைத்தையும் சாதிக்கும் ஆளாக நாளைக்கு எழுந்து வரணும். நேரங்கள் வாய்ப்புகளை உருவாக்குவதில்லை, முயற்சி மட்டும்தான் வாய்ப்புகளை உருவாக்குன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு நேரத்துக்காக காத்திருக்காம வேலை செய்ய பழகு. நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்படியும் நல்லது வந்து சேரும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். தொழிலை எந்த செய்யணும், எப்படி செய்யணும், எதை செய்யணுன்றதை சரியாக தேர்ந்தெடு. தோத்துட்டா கூட நீ தான் முதலாளியாக இருப்ப. தொடங்குவது 5 பேர் மட்டுமாக இருக்கட்டும். எல்லாமே பொதுதான். ஆனால் யாருக்கு எது உகந்ததுன்னு எனக்கு தானே தெரியும். உன் வாழ்க்கைக்கு உகந்ததையும் உனக்கு சரியானதையும் உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களையும் இந்த வராகியம்மா நிச்சயம் உன் கைகளை ஒப்படைப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும்னா உனக்கான பாதையை நீ தானே தேர்ந்தெடுக்கணும். அடுத்தவங்க யாரும் அவங்க கால்களை வச்சு உனக்காக நடந்து போக முடியாதல்லவா? நீ போக வேண்டிய இடத்துக்கு உன் கால்களை வச்சு எப்படி நடந்து போவியோ அதே போல் நீ பெற நினைக்கும் வெற்றிக்காக உன்னுடைய பாதையை நீயே தேர்ந்தெடு. உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். யார் என்னை விமர்சித்தாலும் என்ன குறை சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இரு. அடுத்தவங்க விமர்சிக்கிற அளவுக்கு நம்மளும் ஒரு ஆளாக வளர்ந்து நிற்கிறோமேன்ற அந்த கர்வம் உனக்குள்ளே இருக்கட்டும் என் செல்லமே. கண்டிப்பாக உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். நீயும் வெற்றியோடு சேர்ந்து மகிழ்ச்சியை அனுபவிக்கும்படி இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்க போகிறேன். தோல்வியை எல்லாம் உனக்கான பயிற்சியாக எடுத்துக்கிட்டினா கண்டிப்பாக வாழ்க்கை உன்னை உயர்த்தும் என் செல்லமே. அடுத்தவங்களை போல வாழணும்னு ஆசைப்படாமல் அவங்க அவங்களா அவங்க வாழ்க்கையில் அமைஞ்சதுபடி கிடைச்சதுபடி வாழ ஆரம்பிக்கும் போது அதுதான் நிஜமான வெற்றியாக இருக்கும். நீ எந்த விதத்திலும் முயற்சி செய்ய தயங்காம முழு திறனையும் போட்டு முயற்சி செய்யும் போது முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் தானாகவே திறக்கும். நீ வெற்றி பெறுவதற்கான வேலைகளை இந்த வராகியம்மா என்கிட்ட விட்டுடு. உன் தோல்வியெல்லாம் விதி கிட்ட விட்டுடு. முயற்சி ஒன்றை மட்டும் நீ கைகள் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா உனக்கான பேரும் புகழும் கிடைக்கப்பெற்று உன்னை பெத்தவங்களும் சந்தோஷப்படும்படியாக இந்த வராகியம்மா உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். உன் தன்னம்பிக்கைங்கிறது எப்போதும் தண்ணி போல இருக்கட்டும். தண்ணி நினச்சா ஒதுங்கி போகும், இல்லாட்டி உடச்சிக்கிட்டு எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு தாண்டி போகும். நீயும் அந்த உடச்சிக்கிட்டு போய் வெற்றியை எட்டி பிடிக்கக்கூடிய பிள்ளையாக இரு. எந்த விதத்திலும் சோர்ந்தோ தளர்ந்தோ துவண்டோ போகக்கூடாது.
ஏன்னா உன் தகுதியை தீர்மானிப்பது அந்த ஆண்டவனும் இல்லை, அடுத்தவனும் இல்லை, உன் உழைப்பு மட்டும்தான்றத இந்த வராகியம்மா சொல்கிறத கேட்டு திருத்திக்கோ. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உனக்காக ஒரு விஷயத்தை கொடுக்க நினச்சா அதை யாராலும் இங்கு தடுத்து நிறுத்த முடியாது. கிடைப்பது கிடைச்சே தீரும். யாருக்கு எதை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கான அனைத்தையும் நிச்சயம் சிறப்பாக இந்த வராகியம்மா உன் கைகளை ஒப்படைக்கிறேன். காலம் மாறும், நல்ல நேரம் வரும்னு சும்மா கற்பனை செஞ்சுக்கிட்டு காத்துக்கிட்டே இருக்காத. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாற போகிறதில்லை. உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். முயற்சிகள் தோற்று போகலாம், ஆனால் நீ ஒருபோதும் தளர்ந்து போகாதே. இங்கு விதையாக விழுவதுதான் விழுதான ஆலமரமாக மாறுகிறது. கண்டிப்பாக உனக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போகிறேன். தனியாக இருக்கோமே, தனியாகவே கஷ்டப்படுறோமே நினச்சி வேதனைப்படாதே. சாதனை செய்யும் அளவிற்கு தனிமைதான் உனக்கான சிந்தனைகளை கற்றுக் கொடுக்கும். அடுத்தவன் வளர்ச்சியை விமர்சிக்கும் நேரத்தை எல்லாம் உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக நேரம் செலவிடு. அடுத்தவங்க கிட்ட பேசலாம், அவங்கக்கிட்ட இன்னொருத்தரை பற்றி குறை சொல்வதோ குற்றம் சாட்டுவதோ விமர்சனம் செய்வதோ உனக்கு வேண்டாம். எப்போதும் நீ உன்னை உயர்ந்த இடத்துல வச்சுக்கோ. யாரையும் தரக்குறைவா தாழ்வா பேசாம முடிஞ்ச வரைக்கும் நல்லதை மட்டுமே செய்ய பழகணும். இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ அதை இதையும் தனியாக சிந்திக்கணுன்ற அவசியமே இல்லை. வாழ்க்கையில தோல்விகளை சந்திக்க துணிந்தவனுக்கு தோல்வி கிடையாது என் செல்லமே. நீயும் அனைத்தையும் தாண்டி சரியா சிந்திச்சு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. வாழ்க்கையில் நீ உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சுக்கோ. அடுத்தவங்க கொடுக்குற எந்த அதிகாரமும் எந்த அவமானமும் உனக்கு தேவையில்லைன்னு அதை அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துரு. உன் எண்ணம் உறுதியாக இருந்தால் உன் வாழ்க்கையில் எண்ணங்களும் நீ நினைச்சது போல நல்ல விதமாக நடக்கும்படியும் வெற்றிகள் கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே.